நான் இன்று நன்றியுடன் சொல்கிறேன். நான் Manager பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளேன். என் உழைப்பு, என் திறமை, என் ஒழுக்கம் அனைத்தும் இன்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நான் தன்னம்பிக்கையுடன் முடிவெடுக்கிறேன். அணியை தெளிவாகவும் அமைதியாகவும் வழிநடத்துகிறேன். நான் ஒரு திறமையான, நம்பகமான மேலாளன். அதிக பொறுப்புகள், அதிக வருமானம், அதிக மதிப்பு எல்லாம் இயல்பாக எனக்கு வருகிறது. என் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நான் உயர்கிறேன். நான் முன்னேறுகிறேன். நான் Manager. நான் இன்று நன்றியுடன் சொல்கிறேன். நான் Manager பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளேன். என் உழைப்பு, என் திறமை, என் ஒழுக்கம் அனைத்தும் இன்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நான் தன்னம்பிக்கையுடன் முடிவெடுக்கிறேன். அணியை தெளிவாகவும் அமைதியாகவும் வழிநடத்துகிறேன். நான் ஒரு திறமையான, நம்பகமான மேலாளன். அதிக பொறுப்புகள், அதிக வருமானம், அதிக மதிப்பு எல்லாம் இயல்பாக எனக்கு வருகிறது. என் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நான் உயர்கிறேன். நான் முன்னேறுகிறேன். நான் Manager. நான் இன்று நன்றியுடன் சொல்கிறேன். நான் Manager பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளேன். என் உழைப்பு, என் திறமை, என் ஒழுக்கம் அனைத்தும் இன்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நான் தன்னம்பிக்கையுடன் முடிவெடுக்கிறேன். அணியை தெளிவாகவும் அமைதியாகவும் வழிநடத்துகிறேன். நான் ஒரு திறமையான, நம்பகமான மேலாளன். அதிக பொறுப்புகள், அதிக வருமானம், அதிக மதிப்பு எல்லாம் இயல்பாக எனக்கு வருகிறது. என் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நான் உயர்கிறேன். நான் முன்னேறுகிறேன். நான் Manager. நான் இன்று நன்றியுடன் சொல்கிறேன். நான் Manager பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளேன். என் உழைப்பு, என் திறமை, என் ஒழுக்கம் அனைத்தும் இன்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நான் தன்னம்பிக்கையுடன் முடிவெடுக்கிறேன். அணியை தெளிவாகவும் அமைதியாகவும் வழிநடத்துகிறேன். நான் ஒரு திறமையான, நம்பகமான மேலாளன்.
அதிக பொறுப்புகள், அதிக வருமானம், அதிக மதிப்பு எல்லாம் இயல்பாக எனக்கு வருகிறது. என் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நான் உயர்கிறேன். நான் முன்னேறுகிறேன். நான் Manager. நான் இன்று நன்றியுடன் சொல்கிறேன். நான் Manager பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளேன். என் உழைப்பு, என் திறமை, என் ஒழுக்கம் அனைத்தும் இன்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நான் தன்னம்பிக்கையுடன் முடிவெடுக்கிறேன். அணியை தெளிவாகவும் அமைதியாகவும் வழிநடத்துகிறேன். நான் ஒரு திறமையான, நம்பகமான மேலாளன். அதிக பொறுப்புகள், அதிக வருமானம், அதிக மதிப்பு எல்லாம் இயல்பாக எனக்கு வருகிறது. என் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நான் உயர்கிறேன். நான் முன்னேறுகிறேன். நான் Manager. நான் இன்று நன்றியுடன் சொல்கிறேன். நான் Manager பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளேன். என் உழைப்பு, என் திறமை, என் ஒழுக்கம் அனைத்தும் இன்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நான் தன்னம்பிக்கையுடன் முடிவெடுக்கிறேன். அணியை தெளிவாகவும் அமைதியாகவும் வழிநடத்துகிறேன். நான் ஒரு திறமையான, நம்பகமான மேலாளன். அதிக பொறுப்புகள், அதிக வருமானம், அதிக மதிப்பு எல்லாம் இயல்பாக எனக்கு வருகிறது. என் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நான் உயர்கிறேன். நான் முன்னேறுகிறேன். நான் Manager. நான் இன்று நன்றியுடன் சொல்கிறேன். நான் Manager பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளேன். என் உழைப்பு, என் திறமை, என் ஒழுக்கம் அனைத்தும் இன்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நான் தன்னம்பிக்கையுடன் முடிவெடுக்கிறேன். அணியை தெளிவாகவும் அமைதியாகவும் வழிநடத்துகிறேன். நான் ஒரு திறமையான, நம்பகமான மேலாளன். அதிக பொறுப்புகள், அதிக வருமானம், அதிக மதிப்பு எல்லாம் இயல்பாக எனக்கு வருகிறது. என் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நான் உயர்கிறேன். நான் முன்னேறுகிறேன். நான் Manager.
நான் இன்று நன்றியுடன் சொல்கிறேன். நான் Manager பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளேன். என் உழைப்பு, என் திறமை, என் ஒழுக்கம் அனைத்தும் இன்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நான் தன்னம்பிக்கையுடன் முடிவெடுக்கிறேன். அணியை தெளிவாகவும் அமைதியாகவும் வழிநடத்துகிறேன். நான் ஒரு திறமையான, நம்பகமான மேலாளன். அதிக பொறுப்புகள், அதிக வருமானம், அதிக மதிப்பு எல்லாம் இயல்பாக எனக்கு வருகிறது. என் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நான் உயர்கிறேன். நான் முன்னேறுகிறேன். நான் Manager. நான் இன்று நன்றியுடன் சொல்கிறேன். நான் Manager பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளேன். என் உழைப்பு, என் திறமை, என் ஒழுக்கம் அனைத்தும் இன்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நான் தன்னம்பிக்கையுடன் முடிவெடுக்கிறேன். அணியை தெளிவாகவும் அமைதியாகவும் வழிநடத்துகிறேன். நான் ஒரு திறமையான, நம்பகமான மேலாளன். அதிக பொறுப்புகள், அதிக வருமானம், அதிக மதிப்பு எல்லாம் இயல்பாக எனக்கு வருகிறது. என் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நான் உயர்கிறேன். நான் முன்னேறுகிறேன். நான் Manager.